எல்லோருக்கும் ஸ்தோத்திர காலைஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். வனாந்திரம் வயல்வெளியாய் மாறுமே, பாழானது பயிர் நிலமாய் மாறுமே, நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே, நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. பலவீனம் பலனாய் மாறுமே, சுகவீனம் சுகமாய் மாறுமே, நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே, நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னுடைய குடும்பத்தை பொல்லாத மனிதர்கள் நிர்மூலமாக்கி பாழாக்கி போட்டு விட்டார்களே என்று கண்ணீர் வடித்து கொண்டு புலம்பிக் கொண்டு சோர்ந்து போய் பயந்து கொண்டு இருக்கிற தேவ பிள்ளையே, வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன், அல்லேலூயா, பாழானதை பயிர்நிலமாக்குகிறேன் என்றும், அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அநேகர் சொல்கிற காரியம் பாருங்க, இந்த மனிதன் என் வீட்டுக்குள்ள வந்து என் குடும்பத்தை நிர்மூலமாக்கி போட்டுட்டான், நல்லா இருந்த குடும்பத்தை பிரித்து போட்டுட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சபலதரக்க ஒரு சகோதரி சொன்னாங்க, ஹல்லேலூயா, நாங்கள் குடும்பம் ஓகோன்னு வாழ்ந்தோம், திடீர்னு ஒரு மந்திரவாத வல்லமை வீட்டுக்குள்ளே வந்து எங்கள் குடும்பங்களை உடைச்சி போட்டுட்டு, நிர்மூலமாக்கி போட்டுட்டு, பாழாக்கி போட்டுட்டு, வீட்டில் ஒரே சண்டை, பிரச்சனைகள், வறுமை வந்துட்டு, தரித்திரம் வந்துட்டு, வருமானத்துக்கு வழியே இல்லாமல் போயிட்டு, திடீர்னு கடன், திடீர்னு ஆக்சிடெண்ட். ஹல்லேலூயா. என் மகனுக்கு ஆக்சிடெண்ட் ஆகி படுத்த படுக்க, ஹல்லேலூயா, எவ்வளவோ பணத்தை செலவு பண்ணி பார்த்தும் பிரயோஜனம் இல்லாமல் என் மகன் படுத்த படுக்க.
ஹல்லேலூயா. இந்த மனிதன் தான் எனக்கு காரணம். இந்த மனிதன் உள்ளே வந்து ஹல்லேலூயா மந்திரவாதம் பண்ணதுனால தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனை சொல்லி சகோதரி அழுதாங்க. ஹல்லேலூயா. எனக்கு இடம் இருக்குது, அந்த இடத்தையும் விற்க விட மாட்டுக்காங்க, அதை பிரித்தும் கொடுக்க மாட்டுக்காங்க, விற்கவும் முடியலை. ஏன் எனக்கு இந்த சோதனை, ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, இனி வாழ முடியுமா? ஹல்லேலூயா. புலம்பல் பாருங்க. ஹல்லேலூயா. சொன்ன பாஸ்டிங் போட்டு செபிங்கக்கா, உபவாசம் போட்டு நீங்கள் செபிங்க. அல்ல நிர்மூலமானதை கர்த்தர் கட்டுவார், பாழானதை பயிரிலமாக்குவார். இயேசுவே என்ன பாவந்தாலும் மன்னிங்கப்பா. ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்களும் இப்படிப்பட்ட நிலைமையில் அழுது கொண்டு இருக்கலாம். சூழ்நிலை எங்களை பாழாக்கி போட்டுட்டு, சூழ்நிலை நிர்மூலமாக்கி போட்டுட்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் பாழானது என்ன செய்வார்? பயிர்நிலமாய் மாற்றுவார். நிர்மூலமான என்ன செய்வாராம்? கட்டுவாராம். பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு வசனம் பாருங்க. அல்ல கர்த்தருடைய வசனம் பாருங்க, பாதைக்கு தீபமும் பேதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. காலுக்கு ஹல்லேலூயா. வேதம் கா காலுக்கு என்ன செய்தான்? பாதைக்கு வெளிச்சம், ஹாலை பேதைக்கு வெளிச்சமாக இருக்குது பாருங்க. ஹல்லேலூயா. காலுகளுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாக இருக்குது. ஹல்லேலூயா. அப்படி வார்த்தை சொல்ல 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 பாருங்க, சந்தோஷமாக இருக்குது, சமாதானமாக இருக்குது. சபலதாரி கதூரி விக்கிறவா. பாதைக்கு தீபம் பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே, ஆற்றல் மிக்கது ஜீவனுள்ளது உந்தன் அருள்வாக்கு. நம்பிக்கைக்கு உரியவரே நம்பி வந்தேன் உம் சரணம், நம்புகிறேன் உம் வசனம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை பாருங்க, குறைவற்றதும் ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. இந்த வார்த்தையினால கர்த்தர் அவங்களை உயிர்ப்பிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாழானதை பயிரிழமாக்குறதான் கர்த்தருடைய வேலை, நிர்மூலமானதை கட்டுகிறதான் அவருடைய வேலை பாருங்க. அதான் அவருடைய சுபாவம். ஹல்லேலூயா. நீ எந்தெந்த இடத்துல பிசாசம் நிர்மூலமாக்கி போட்டிருக்கானோ, எந்தெந்த இடத்த பாழாக்கி போட்டிருக்கானோ, அந்தந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுவார். அல்லது கட்டப்படும், பயிர் நீளமாக்கப்படும். ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னா சொன்னதான் செஞ்சு முடிப்பார் பாருங்க. சொன்னதை செய்திடும் தகப்பனவர், நம்புவேன் இறுதி வரை, நான் நம்புவேன் இறுதி வரை. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணை அவரே, என்னாலும் நடத்துவாரே.
ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை, சொன்னதை செய்திடும் தகப்பனவர். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் சொன்னதை செய்கிற தேவன் பாருங்க. அல்லேலூயா. நிறைய சாட்சி பாருங்க. ஆமென். அவர் சொன்ன சாட்சியெல்லாம் பார்க்கும் பொழுது, வேதனையெல்லாம் பார்க்கும் பின்னணியத்தில் அவங்க அனுபவித்த பாடுகள் ஏராளம் ஏராளம். ஹல்லேலூயா. யோசேப்பை பாருங்க, நிர்மூலமாக்கி போட்டுட்டாங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் கட்டுனாருடைய வாழ்க்கையை பாழாக்கி போட்டுட்டாங்க. கூட பிறந்தவங்க தான். கர்த்தர் என்ன செய்தார்? பயிர்நிலமாய் மாற்றிட்டார் பாருங்க. பாழாய் போன இடத்தை அவர் பயிரிடமாய் மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு வயல் இருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன், தண்ணியே இல்லாமல் வயல் காஞ்சி போய் கிடக்குது. திடீர்னு பாருங்க ஒரு மழை வந்துட்டு, அந்த மழை வந்த உடனே பாருங்க, ஹல்லேலூயா, அது பயிரிடமாக என்ன செய்து மாறுது பாருங்க. தண்ணி உள்ளே வந்த உடனே செடி கொடிலாம் உள்ளே முளைக்கி அதை களை எடுத்து போட்டு பாருங்க. ஹல்லேலூயா. அதை விதை விதைச்சு என்ன செய்கிறாங்க, அறுவடை செய்கிறாங்க. அதே மாதிரி பாருங்க, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் பாழாய் கிடக்கிற இடத்த அவர் பயிரிடமாய் மாற்றுவாராம். அந்த அபிஷேக காற்று உங்கள் வீட்டில் வீசும், அந்த பரிசுத்தாவின் காற்று உங்கள் மேலே வீசும், உங்கள் பிள்ளைகள் மேலே வீசும். உங்கள் பிள்ளைகளை பிசாசு பாழாக்கி போட்டானா, நிர்மூலமாக்கி போட்டுட்டானா? ஹலோ, ஒரு சகோதரி சொன்னாங்க, ஹல்லேலூயா, என் மகன் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, அவரை மாதிரி நான் சொப்பனை பார்த்தேன், மூணு நாளில் ஆக்சிடெண்ட் ஆகி இறந்து போனான். ஹலோ, கர்த்தர் எதற்காக வெளிப்படுத்துகிறார் தெரியுமா? நீ செபி, ஆக்சிடெண்ட் ஆகி போராடுது உன் பிள்ளைக்கு விரோதமாய், உன் பிள்ளையை அழிக்க பிசாசு போராடுறான், நீ செபின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிசாசு என்ன செய்கிறான்? பிள்ளைகளுக்கு விரோதமாய் பாளையம் இறங்கி இருக்கிறான். அவன் வருமானத்துக்கு விரோதமாக பாளையம் இறங்கி இருக்கிறான். பொல்லாத மக்கள் நிமித்தமாய் பாளையம் இறங்கி இருக்கிறான். நீங்கள் செபிங்க, அல்லது வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க. நிர்மூலமான என் பிள்ளையுடைய வாழ்க்கையை அவர் கட்டுகிறார். நிர்மூலமான என் கணவனுடைய வாழ்க்கையை, என் மனைவியுடைய வாழ்க்கையை, என் வீட்டு காரியத்தை பாழாய் கிடக்கிற எங்களை அவர் பயிரளமாய் மாற்றுகிறார். பொல்லாத மக்கள் நிமித்தம் சூழ்நிலை நாங்கள் பாழாய் போனோம், நிர்மூலமாய் கிடக்கிறோம், ஒன்றுக்குமே வழி இல்லை. ஹல்லேலூயா. கர்த்தர் இன்னைக்கு உங்களை தேடி வருகிறார். பரிசுத்த ஆவியானவர் இதோ ஒரு வாசல் நின்று கதவை தட்டுகிற ஒரு சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் உன்னோட கூட போஜனம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. எந்தெந்த இடத்துல பிசாசு மக்கள் பாழாக்கி நிர்மூலமாக்கி போட்ட அந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுவார்.
அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. பலனடைய நிரப்பிடுமே பலத்தின் ஆவியே, கனமடைய ஊற்றிடுமே ஞானத்தின் ஆவியா. அசைவாடும் ஆவியே. ஆமே, அசைவாடுவார் ஆவியானவர். எழும்புங்க இந்த காலை வேளை செபிங்க தேவ பிள்ளைகளை. ஹல்லேலூயா. எழும்புங்க, செபிங்க. காலைதோரோட கிருபை புதியது, புது கிருபை கேளுங்க, புது வழி திறந்து தாங்கன்னு கேளுங்க, புது அபிஷேகத்தை தாங்கப்பா, புது பிராணங்களுக்கு தாங்கப்பா. ஆமே, நிர்மூலமாய் கிடக்கிறோமே, பாழாய் கிடக்கிறோமே, என் குடும்பம் கட்ட வாங்கப்பா, பயிர்நலமாய் மாற்ற வாரும். ஹல்லேலூயா. கேளுங்க தேவ பிள்ளைகள், எழும்புங்க, செபிங்க, செபிங்க, செபிங்க. பிசாசு தூங்கு தூங்குன்னு சொல்லுவோம். மாம்ச பலவீனம் உள்ளது, ஆவி உற்சாகம் உள்ளது. இப்போதானே மாத்திரை போட்டேன், இப்போதான் தூங்குனா, தூங்கு தூங்குன்னு சொல்லுவான் பாருங்க. எழும்புங்க, செபிங்க. காலை வேளையில் எழும்புங்க, செபிங்க, துதிங்க. சோறு இடம் கொடுக்காத, தூக்கத்துக்கு இடம் கொடுக்காதங்க. செபிங்க. ஆண்டவரோடு கூட பேச. இந்த நாளை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், இந்த நாளை கர்த்தர் பாதுகாத்து கொள்வார். ஷபலதர கதூரு கரவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்பிக்கைக்கு உரியவரே, நம்பி வந்தேன் உம் சமூகம், நம்புகிறேன் உம் சமூகம். ஆற்றல் மிக்கது, ஜீவனுள்ளது உந்தன் அருள் வாக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் பையன் நல்லதா இருந்தான், குடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஹல்லேலூயா. என் பையன் நல்லதா இருந்தான், ஸ்கூலுக்கு போக மாட்டேக்கான். என் பிள்ளை நல்லதா இருந்துச்சு. ஹல்லேலூயா. வியாதி ப வந்து படுத்த படுக்கையாயிற்று. ஹல்லே, என் பிள்ளை நல்லதா இருந்துச்சு. ஹல்லேலூயா. திருமண காரியம் கூடி வந்துச்சு, ஆனால் நடக்க முடியாமல் போயிட்டு. அது அது பாழாய் கிடக்கு என் பிள்ளையோட வாழ்க்கை, வனாந்தரமாக கிடக்குது என் மகனுடைய வாழ்க்கை, என் பிள்ளையோட வாழ்க்கை, என் கணவனுடைய வாழ்க்கை. வியாதியில படுத்துட்டாங்க, மரண போராட்டம், பாழாய் கிடக்குறோம். என் குடும்பம் நானும் நிர்மூலமாய் கிடக்குறோம். உங்களுக்கு தான் கர்த்தர் வார்த்தையை அனுப்புகிற தேவ பிள்ளையே. சபலதர கதூரு விக்கரவா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எழும்பி பிரகாசம் ஒளி வந்தது. எழும்புங்க பிள்ளைகளை, செபிங்க, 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 துதிங்க. அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா.
ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தீனா நன்றி சொல்ல வைத்தீரையா. நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா என் இயேசு ராஜா. ராஜா நீ செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா. நான் ஏறெடுப்பேன் நன்றி பலி என் ஜீவனாளெல்லாம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே, நிர்மூலமானதை கட்டுங்கப்பா. பாழாய் கிடக்கிற பிள்ளை பயிர்நிலமாய் மாற்றுங்க ஏசப்பா. இந்த வல்லமை இற கண்ணீரோடு நிற்கிறாங்க, புலம்பிக்கிட்டு இருக்காங்கப்பா, சோர்ந்து போனாங்க ஏசப்பா. இனி அவ்வளோதான். ஹல்லேலூயா. பிசாசு நிர்மூலமாக்கி போட்டுட்டானே, பொல்லாதவன் நிர்மூலமாக்கி போட்டுட்டாங்களே, நான் என்ன பண்ணுவேன்னு கலங்கி நிற்கிறாங்கப்பா. நீங்கள் அற்புதங்களை செய்ய வாரும் ஆவியானவரே. ஷபல தரக தூரு பீக்கரவா. அற்புத மூர்த்தி இறங்கி வருவீராக. கரவ சந்தரதி கதூரு பீக்கரவ. கண்ணீரோடு நிற்கிறாங்கப்பா, புலம்பி போய் நிற்கிறாங்கப்பா. இயேசு யார் கட்டுவாப்பா? நீங்கள் வாரும், கட்டும் அந்த குடும்பத்தை. இடிந்து போனது வீட்டை கட்டும், இடிந்து போனது குடும்பத்தை கட்டும். இயேசுவே நீ மனம் இறங்கும் ஐயா, மனம் இறங்கும், மனம் இறங்கும், மனம் இறங்கும். கணவன் மனைவி பிரிந்து இருக்கிறாங்கப்பா, கோர்ட்டு கேஸுமா இருக்கிறாங்கப்பா. இன்னைக்கு தகப்படே அல்ல, இது கோர்ட்டு கேஸ் பிரச்சனை மாறி பிள்ளை சேர்ந்து வாழட்டும் இயேசுவின் நாமத்தினால. பிள்ளை அனாதையை போய்விடாதபடி பாதுகாத்து நிர்மூலமாய் போட்டாயா பிசாசு. நீ பிரிவினை கட்டுகளை ஒவ்வொரு வீட்லையும் நான் உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. ஒவ்வொரு வீட்லையும் பிசாசு பாழாக்கி போ நிர்மூலமாக போய் போராடுற ஆவிகள் எரிவதாக, எரிவதாக இயேசுவின் அக்கினி. ஷபல தரக தூரு பீக்கர, ஷபல தரக தூரு பீக்கரவா. நன்றி ஆவியானவரே, நன்றி, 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 நன்றி. செழிப்பான புது வாழ்வு தேவனை அருளிடுவார். சுக வாழ்வு சமாதானம் சந்தோஷம் தந்திடுவார். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. அல்லேலூயா. அக்கினி, அக்கினி, அக்கினி இறங்கட்டும். அக்கினி எந்தெந்த பகுதியில் பிசாசு நிர்மூலமாக்கி வச்சிருக்கிறான் அந்தந்த இடத்துல என் தேவன் கட்டுவீராக. அல்லேலூயா. எந்தெந்த இடத்துல பிசாசு பாழாக்கி வச்சிருக்கான் அந்தந்த இடத்துல கர்த்தர் பயிர் நிலமாய் மாற்றிருங்க ஏசப்பா. அந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தரின் தோட்டத்தில் இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. பாவங்களை சாபங்களை மன்னிங்க. காலை ஜெபத்தில் இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு வீடும் குட்டி பரலோகமாய் மாறட்டும். திறக்காத கதவுகள் திறக்கப்படட்டும் ஏசப்பா. நிர்மூலமானதை கட்டுங்க, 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 கட்டுங்க. பாழானது பயிர்நிலமாய் மாற்றும், மாற்றும். உடைய குடும்ப வாழ்க்கை கட்டப்படட்டும், பிள்ளையுடைய வாழ்க்கை கட்டப்படட்டும், வருமானம் கட்டப்படட்டும். இயேசுவே தேவைகளை சந்திப்பீராக. எல்லா தகப்பனே பொறாத வைக்கப்பட்ட கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். அக்கினி, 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 அக்கினி. பொருளாதார கட்டுகளை உடைக்கிறேன், உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். வியாதி கட்டுகளை உடைக்க, தரித்திர கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. நிர்மூலமானதை கட்டுங்க இயேசப்பா.
பாலானது பயிரளமாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. வல்லமை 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 இறங்கட்டு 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 ஏசப்பா. காலைதோறும் உடைய கிருபை புது புது கிருபை கொடுங்க, புது ஆசீர்வாதத்தை கொடுங்க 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 கொடுங்க. குடும்பம் தகப்பனே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அல்ல பிரிந்து போன குடும்பங்கள் சேர்ந்து வாழ வைங்கப்ப. அந்த கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். மாந்திர கட்டு, ஏவல் கட்டு, பிடிச்ச கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். பொல்லாத பொறாம கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். இந்த நாள் மூலம் தூதர்களை அனுப்பும், பலத்த பாதுகாப்பு இறங்கட்டு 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 இறங்கட்டு. அக்கினி முன்சண்டு சத்துருக்களை சுட்டரிக்கிற தேவைகளை சந்தியும் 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 சந்தியும். ஊழியத்தில் உம்முடைய பிள்ளைகளை ஆசை ஊழிய அக்கினி சுவாலையை பயன்படுத்தும் பயன்படுத்த தேசம் முழு ரத்தத்தை நான் தெளிக்கிறேன் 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 இயேசப்பா. உங்க ரத்தம் ஒவ்வொருவரை கழுவட்டும், உங்க ரத்தம் ஆசீர்வதிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். வல்லமை வல்லமை ஆவியே என்னை அனலாக்கிடும். அல்லேலூயா. அக்கினி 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 இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் இயேசு. ஒவ்வொரு வீட்லேயும் ஓ தூதர் பணி இறங்கட்டும் ஐயா. ரீபக்கரவா வானமரத்தில் பொல்லாத செயலாம் எரிஞ்சு சாம்பலாகட்டும் இயேசுவின். நாள் முழுவதும் அல்ல வழி திறந்து கொடுங்க ராஜா. போகிற வர இடம் பலத்தை பாதுகாப்பு அனுப்புங்க டேடி. கரப ஷபல கரபா. இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.